அன்பிற்கினியவர்களே, என் பெயர் பிரான்சிஸ்கோ என்று தன்னை தலைமை ஆயனாக அடையாளம் காட்டியவர். நான் ஒரு பாவி, ஆனால் இறைவனின் இரக்கத்தால் நிரப்ப பெற்றவன் என்ற நன்றி உணர்வோடு ஏழைகளை மறக்காமல் அவர்கள் மீதும் இயற்கையின் மீதும் சிறப்பு கவனம் செலுத்தியவர். டைம்ஸ் பத்திரிகையால் 2013ஆம் ஆண்டின் சிறந்த மனிதர் என்று அறிவிக்கப்பட்டவர். மேற்கத்திய நாடுகளிலிருந்த சலிப்பையும் ஒருவித வெறுப்பையும் நீக்கி இறை நம்பிக்கைக்கு புத்துயிர் தந்தவர். கரிசனையோடு பேணி வளர்க்கப்பட வேண்டியவை அமைப்புகளும் சட்டங்களும் அல்ல, மாறாக மனிதர்களே என்பதை வாழ்வால் நிரூபித்தவர். தன்னுடைய 88வது வயதில் இம்மண்ணக வாழ்வை நிறைவு செய்து இறைவனில் இளைப்பாறுகின்றார் நம் அன்பு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். தொடர்ந்து அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிப்போம். அவருடைய உடல் எளிய வடிவிலே தற்போது தூய மரிய மஜோரே பேராலயத்தில் துயில் கொண்டு இருக்கின்றது. மக்கள் திரளாக நீண்ட வரிசைகளில் நின்று அவருடைய கல்லறையை தரிசித்து அவருடைய ஆசீரை, இறைவனின் ஆசீரை அவர் வழியாக பெறுவதற்காக நின்று கொண்டிருப்பதை பார்க்கின்ற போது எளிய மனிதராய் இவ்வுலகிலே பல்வேறு மாற்றங்களை விதைத்து சென்றவராக நம் திருத்தந்தையினுடைய வாழ்வு அமைந்திருந்தது என்பதை பார்க்க முடிகின்றது. 9 நாட்கள் அதிகாரப்பூர்வ துக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட ஏப்ரல் 26 சனிக்கிழமையை தொடர்ந்து தூய பேதுரு பெருங்கோவிலில் வளாகத்தில் கூடுதலாக மக்கள் கூட்டம் தொடர்ந்து வந்து செல்வதை பார்க்க முடிகிறது.
உடல் அடக்கம் செய்யப்பட்ட மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 27ஆம் தேதி ரோமை நேரப்படி 10:30 மணிக்கு இறையிறக்க ஞாயிறு திருப்பலி சிறப்பிக்கப்பட்டது. இரண்டாவது 9 நாள் துக்க தின திருப்பலி அது. கர்தினால் பியத்ரோ பரோலின் அதற்கு தலைமை வகித்திருந்தார். ஏராளமான இளைஞர்கள் திரளாக அந்த சதுக்கத்தில் நிரம்பியிருந்ததை பார்க்க முடிந்தது. எந்த அளவிற்கு அவர் இளைஞர்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார், இளைஞர்களை திரு அவையின் பால் ஈர்த்தார் என்பதற்கு சாட்சியமாக இருந்தது. காரணம், அந்த நாள் இளைஞர்களின் யூபிலி கொண்டாட்ட நாளாகவும், இளையோர்களுக்கெல்லாம் தற்போது இந்த நவீன யுகத்திலே முன்மாதிரியாக வாழ்ந்து சென்றிருக்கின்ற மிலான் மறைமாவட்டத்தை சார்ந்த அருளாளர் கார்லோ அக்குத்திஸ் அவர்களை புனிதர் நிலைக்கு உயர்த்துகின்ற நாளாகவும் அந்த நாள் முன்னமே திட்டமிடப்பட்டிருந்தது. எனவே பல்வேறு நாடுகளிலிருந்து இளைஞர்கள் திரளாக பங்கேற்று அந்த வழிபாட்டை சிறப்பித்ததை பார்க்கின்ற போது திரு அவை இளைய திரு அவையாக தொடர்ந்து புது பொலிவு பெற்று கொண்டிருக்கின்றது என்பது இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டிய தருணமாக அமைகின்றது. தொடர்ந்து திரு அவைக்காகவும் இளையோருக்காகவும் இனி தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிற புதிய திருத்தந்தைக்காகவும் ஜெபிப்போம். இந்த காணொளியிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வது இந்த நாட்களிலே இந்த திரு அவையினுடைய மாற்றங்கள், செயல்பாடுகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சில சடங்குகள், சட்டத்திட்டங்கள், நெறிமுறைகள் என்று மிகவும் ஒரு கட்டுக்கோப்பான முறையிலே நம்முடைய திரு அவை இயங்கிக் கொண்டிருப்பது நாம் அறிந்தது. அந்த விதத்திலே தற்போது நாம் கடந்து கொண்டிருக்கிற காலம் என்பது சேதே வக்காந்தே என்று சொல்லுவார்கள். எளிய முறையிலே விளக்க வேண்டும் என்று சொன்னால், தலைமை பீடம் காலியாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஒரு திருத்தந்தை இறந்து அல்லது பணியிலிருந்து விலகி அடுத்த திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு இடைப்பட்ட காலம் இருக்கிறது. அந்த காலங்களை இப்படி சேதே வக்காந்தே என்று சொல்லுவார்கள். இந்த காலகட்டங்களிலே யார் குறிப்பாக திரு அவையால் எந்த முக்கிய முடிவுகளையும் மாற்றங்களையும் எடுக்க முடியாது. குறிப்பாக திருத்தந்தையால் பணி பொறுப்புகளிலே, நிர்வாக பொறுப்புகளிலே அமர்த்தப்பட்டிருந்த கர்தினால்களும் தங்களுடைய பணி பொறுப்பினை இயல்பாகவே துறக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த காலகட்டங்களிலே இனி வருகின்ற நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை யார் ஒருங்கிணைப்பார்கள் என்கிற கேள்வி நமக்கு இயல்பாகவே வரும். அந்த விதத்திலே இடைக்காலத்திலே திருச்சபையினுடைய பொறுப்பை ஏற்போர் யார்?
விதிமுறைப்படி 3 கர்தினால்கள் மட்டுமே ஆட்சி பொறுப்பில் இருப்பார்கள். முதலாவது மேஜர் பெனித்தென்சியாரே என்று சொல்லுவார்கள், அதாவது திரு அவையினுடைய உச்ச நீதிமன்ற தலைவர். தற்போது இப்பொறுப்பில் கர்தினால் ஆஞ்சலோ தே டொனாத்திஸ் என்பவர் இருக்கிறார். இரண்டாவது Camerlengo of the Holy Roman Church என்று சொல்லுவார்கள், அதாவது தூய ரோமை திரு அவையின் ஆட்சியாளர். இப்பொறுப்பிலே கர்தினால் கெவின் பரேல் என்பவர் இருக்கிறார். மூன்றாவது Dean of the College of Cardinals என்று சொல்லுவார்கள், அதாவது கர்தினால் மார் குழுவினுடைய தலைவர். இந்த பொறுப்பிலே தற்போது 85 கர்தினால் ஜொவான்னி பத்தீஸ்தா ரே இருக்கிறார். இந்த மூவரோடு இணைந்து இவர்களை தவிர்த்து கூடுதலாக ரோமை மறைமாவட்டத்தினுடைய பதில் ஆயர் கர்தினாலும் வத்திக்கா நாட்டினுடைய பதில் ஆயர் கர்தினாலும் தம்முடைய பொறுப்புகளை தொடர்வார்கள். எனவே இவர்கள் இணைந்து இனி வருகின்ற நாட்களிலே தங்களுடைய பொறுப்புகளை முன்னெடுத்து செல்லுவார்கள். இனி வருகின்ற நாட்கள் புதிய திருத்தந்தையினுடைய தேர்வு, அதற்கான கூடுகை, தற்போது அதற்கான செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த வேளையிலே நாம் செய்ய வேண்டியது எல்லாம் மறைந்த திருத்தந்தையினுடைய ஆன்மா இறைவனில் இளைப்பாற வேண்டுவதும், அவர் விட்டு சென்ற எளிய அன்பின் அமைதியின் வழியை தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிற புதிய திருத்தந்தையும் முன்னெடுக்கின்ற ஆற்றல் பெற்றவராக, அத்தகைய மனப்பக்குவம் உடையவராக, தூய ஆவியினால் தூண்டப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுகின்றவராக அமைய வேண்டும் என்று நாம் இந்த வேளையிலே தொடர்ந்து ஜெபிப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.